ஒரு 1.5 கிலோ பூண்டுங்க உரித்து அதை வந்து இட்லி பானையில் ஒரு 3 மினிட்ஸ் அல்ல ஒரு 5 மினிட்ஸ் வேக வச்சு ஆஃப் பண்ணிவிடுங்க. புளி நல்லா ஒரு 1/4 கிலோ புளியை ஊற வச்சு கரைச்சி தனியாக வச்சுக்கோங்க. சட்டியில் நல்லா ஒரு 3 குழிக்கரண்டி எண்ணெய் காஞ்சிட்ருக்கட்டும், நல்ல எண்ணெய். அதில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு கடுகு எடுத்து அதில் போடுங்க. அது பொரிஞ்சிட்டே இருக்கும்போது வெந்தயம், மஞ்சப்பொடி ஏற்கனவே வறுத்து பொடிச்சு வச்சுருக்கிறது அது ஒரு குழம்பு கரண்டி அதில் போடுங்க. அடுப்பை அணைச்சிடணும். இப்போ 3 குழம்பு கரண்டி அளவு குழிக்கரண்டி குழம்பு பொடி போடுங்க. அதுலேயே நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தையும் போட்டுருங்க. அடுப்பு அணைச்சி தான் இருக்கணும். இப்போ எல்லாம் கிளறிட்டு இப்போ அடுப்பை ஆன் பண்ணி புளியை கரைச்சி அதில் விட்டுடலாம். கலருக்காக இந்த காஷ்மீர் மிளகா பொடி கொஞ்சம். இப்போ புளியை கரைச்சி விட்டாச்சு. இப்போ எல்லாமே சேர்ந்து நல்லா கொதித்து வரும். கொதித்து வந்த உடனே இந்த அரைச்சி வச்சுருக்கிற விழுது, அந்த விழுதையும் அதில் போட்டுடுறோம். அரைச்சி வச்ச விழுதை போட்ட உடனே நல்லா கிளறி விட்டுடலாம். நல்லா கிளறி விட்டு அதெல்லாம் சேர்ந்து நல்லா வெந்து அப்படியே எண்ணெய் பிரியிற நேரத்தில் நல்ல ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நெய் விடலாம். விட்டு கிளறணும். அந்த ஒரு 200 கிராம் வெல்லத்தை பொடிச்சு வச்சுக்கோங்க, அதையும் அதில் போட்டுடுங்க. போட்டு எல்லாமா சேர்ந்து அப்படி நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே நமக்கு விருப்பத்துக்கு கொஞ்சம் நெய் விட்டு அடுப்பை அணைச்சிருங்க. இது நல்லா ஆற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. சூப்பராக இருக்கும். தண்ணி கம்மியாக விட்டு திக்காக பண்ணுங்கள். ரொம்ப திக்காகக்கூடாது, ஏன்னா வெல்லம் போட்டனால டக்குன்னு கெட்டி ஆகிடும். இந்த பதத்துக்கு அடுப்பை அணைச்சி வச்சிங்கன்னா போதும். எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே அணைச்சிருங்க, எடுத்து வைங்க. சூப்பராக இருக்கும்.